ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் விஸ்வா பேசுகிறேன். இன்றைக்கி கும்பாரி படத்தோட ரிலீஸு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டென்ஷனாகவும் இருக்குது. நான் இன்னொரு டான்ஸ் ரிஹர்சல்லேருந்து அர்ஜென்ட்டாக ஓடி வந்தேன். ஆனால் நான் வந்தப்போ பார்த்ததுலேருந்து மக்கள் என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறப்ப இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றியடை வச்சிருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து என்னோடய படங்களுக்கு எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய லவ் தான் எங்களை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். தேட்டரில் வந்து படம் பாருங்கள். ஏன்னா எங்கள் டீம் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் தேட்டரில் மட்டும் தான் என்ஜாய் பண்ண முடியும். இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. வந்து படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Release பண்ணியிருக்கோம். படத்தோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு வந்து மக்கள் எல்லாரும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ சேனல்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ரிவ்யூ எடுத்ததுக்கு நைன் நியூஸ் சார்பாக ரொம்ப நன்றிகள். நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் ஆகும்.
ப்ரோ, யார் ப்ரோ அது கேமரா?
சரிங்களா? ரொம்ப நன்றி.
கொஞ்சம் கீழே இருக்கு. எங்கள் டேரக்டர் பேசுவார், அதுக்கப்புறம் தான் நான் பேசணும். ஏன்னா கேப்டன் ஆஃப் the ship எங்கள் டேரக்டர் தான்.
வணக்கம் பிரதர், எல்லாருக்கும் நன்றி. இந்த எங்களுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்கல. இந்த படம் என்ன ரிசல்ட்னு நாங்கள் சொல்கிறது இல்லை, நீங்கள் ஆடியன்ஸை கேட்டு எங்களுக்கு கரெக்டான பப்ளிக் ரிவ்யூ கொடுங்க.
ஐயா, மைக் கொஞ்சம் லைட்டாக கீழே இருக்குங்க ஐயா.
ஒரு சின்ன படமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய அவுட்டாக இருக்குன்னு நினைக்கிறோம். எங்கள் டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் போய் சின்ன சின்ன ஆடியன்ஸுக்கும் இதை கொண்டு சேர்க்குற அளவுக்கு உங்களை நம்புகிறோம், நீங்கள் செய்வீங்கன்னு. ரொம்ப சந்தோஷம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகானா சஞ்சீவி. கும்பாரி படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. டீமோட எல்லாரும் பார்க்க வந்திருக்கோம். எல்லாரும் வந்து சம்மர் டைமில் போட்ட எஃபர்ட்கான ரிசல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2024 பிகினிங்கில் ஒரு படம் எங்களுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த இயர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான இயராக இருக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாரும் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ரொம்ப சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு விஷயங்களும் வந்து அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். சாங்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்கான ஒரு சாங்ஸ் இருக்குது அண்ட் மெலோடி சாங்ஸ் இருக்குது. சாம் சாரோட காமெடி வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஜான் விஜய் சார், மதுமிதா மேம், அதுக்கப்புறம் காதல் சுகுமார், பருத்திவீரன் சரவணா சார் எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அபி, அலீஃப், ஜியா எல்லாம், விஜய் விஸ்வா, அவர் விஜய் விஸ்வான்னு சொன்னால் தான் ஹாப்பி. அவர் விஜய் விஸ்வா எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயின் கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் 2 மணி நேரம் தேட்டர் வந்து பார்க்கும்போது சந்தோஷமாக சிரிச்சுட்டே போகணும் அப்படின்ற கான்செப்டில் தான் டேரக்டர் சார் போட்ட எஃபர்ட். பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக தான் டீமோட நாங்கள் வந்தோம். அவங்க என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And happy new year and happy Pongal. Thank you so much.